Hello friends, welcome to all. History டாப்பிக்கில் வரக்கூடிய டெல்லி சுல்தான்கள் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே குப்தர்கள் பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இப்போ டெல்லி சுல்தான்கள் பாடத்தில் வரக்கூடிய முக்கியமான கேள்விகளும் ப்ளஸ் ப்ரீவியஸில் கேட்கப்பட்ட கேள்விகளையும் வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டெல்லி சுல்தானிய வம்சங்கள். டெல்லி சுல்தானிய வம்சங்கள் மொத்தம் ஐந்து இருக்குது. அதில் முதலாவதாக அடிமை வம்சம். இதை மாம்லுக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய காலம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும். கில்ஜி வம்சம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும். துக்ளக் வம்சம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு வரை. சையது வம்சம் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு பதினொன்று அப்படின்னு இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். லோடி வம்சம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரைக்கும். இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து தான் முதல் பானிபட் போர் நடைபெற்று முகலாய வம்சங்கள் தொடர்ந்திருக்கும். அடுத்த கேள்வி, அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர். அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக். அடிமை வம்சத்தை தோற்றுவித்த குத்புதீன் ஐபக்கை அடிமையாக விட்டு சென்றவர் முகமது கோரி. முகமது கோரி அப்படின்றவர் தான் குத்புதீன் ஐபக் அப்படின்றவரையும் பக்தியார் கில்ஜி அப்படின்றவரையும் அடிமையாக விட்டு போயிருப்பார். மாம்லுக் என அழைக்கப்படும் வம்சம் என்ன அப்படின்னா அடிமை வம்சம். மாம்லுக் அப்படின்னா அடிமை அப்படின்ற பொருள். இந்த அடிமை வம்சத்துக்கு மாம்லுக் வம்சம் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கு. மாம்லுக் என்பதன் பொருள் அடிமை. டெல்லியின் முதல் சுல்தான் யாருன்னா குத்புதீன் ஐபக். டெல்லியுடைய முதல் சுல்தான் குத்புதீன் ஐபக். ஏன்னா அடிமை வம்சம் தான் முதல் வம்சம், அதை தோற்றுவித்தவர் தான் குத்புதீன் ஐபக். அப்போ டெல்லியோட முதல் சுல்தான் குத்புதீன் ஐபக். தலைநகரை லாகூரிலிருந்து டெல்லிக்கு மாற்றிய சுல்தான் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக். இது கேட்டிருக்காங்க. தலைநகரை லாகூரிலிருந்து டெல்லிக்கு மாற்றிய சுல்தான் குத்புதீன் ஐபக். ஜிசியா வரியை அறிமுகம் செய்த சுல்தான் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக் அவங்க தான். ஜிசியா வரி அப்படின்னா இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் கட்ட வேண்டிய வரி தான் ஜிசியா வரி. அதை அறிமுகம் செய்த சுல்தான் குத்புதீன் ஐபக். குதுப் மினாரை கட்ட ஆரம்பித்த சுல்தான் குத்புதீன் ஐபக். குதுப் மினாரை கட்ட ஆரம்பித்தவர் குத்புதீன் ஐபக். இவர் யாருக்காக இந்த குதுப் மினாரை கட்ட ஆரம்பித்தார் அப்படின்னா குவாஜா குத்புதீன் பக்தியார். குவாஜா குத்புதீன் பக்தியார் அப்படின்றவருக்காக தான் குத்புதீன் ஐபக் குதுப் மினாரை கட்ட ஆரம்பிச்சாரு. இந்த குத்புதீன் ஐபக் எந்த பட்டத்தை கொண்டிருந்தார் அப்படின்னா லாக் பக்ஷ். குத்புதீன் ஐபக் அவருடைய பட்டம் என்னன்னா லாக் பக்ஷ் அப்படின்ற ஒரு பட்டத்தை பெற்றிருந்தார். இந்த குத்புதீன் ஐபக் யாரை ஆதரித்தார் அப்படின்னா ஹசன் நிஜாமி அப்படின்றவரை ஆதரிச்சிருந்தார். குத்புதீன் ஐபக் ஆதரித்த அறிஞரோட பேரு ஹசன் நிசாமி. குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்ற மசூதியை இந்து கோவிலின் மீது கட்டியவர் குத்புதீன் ஐபக். குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படின்ற ஒரு மசூதி, அந்த மசூதியை இந்து கோவிலின் மீது கட்டியவர் யாருன்னா குத்புதீன் ஐபக்.
இந்தியாவின் மிக பழமையான மசூதி தான் இந்த குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படின்றது. இந்தியாவின் மிக பழமையான மசூதி. ஆயிரத்தி இரநூத்தி பத்துல போலோ அப்படின்னு அப்படின்னு அழைக்கப்படுற சவுகான் விளையாட்டின் போது மரணம் அடைந்தவர் குத்புதீன் ஐபக். இறந்த வருஷம் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு. குத்புதீன் ஐபக்கை பற்றி எழுதப்பட்ட நூல் என்ன நூல் அப்படின்னா தாஜ் உல்மா அசீர். தாஜ் உல்மா அசீர் அந்த நூலை எழுதினவர் யார் அப்படின்னா ஹசன் நிஜாமி. இந்த ஹசன் நிஜாமி அப்படின்றவர் தானே குத்புதீன் ஐபக் ஆதரிச்சிருப்பாரு. அப்போ அவர் எழுதிய நூல் தான் தாஜ் உல்மா அசீர். யாரை பத்தி? குத்புதீன் ஐபக் அவரை பத்தி. அப்போ டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூல் என்னன்னா தாஜ் உல்மா அசீர். இதுதான் வந்து டெல்லி சுல்தானியத்தோட வரலாற்றை கூறுற அரசோட இசைவு பெற்ற முதல் நூல் தாஜ் உல்மா அசீர். குத்புதீன் ஐபக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னா இல்துமிஷ். குத்புதீன் ஐபக் அவருக்கு அப்புறமா ஆட்சிக்கு வந்தவர் இல்துமிஷ். இவர் தான் வந்து அடிமையின் அடிமை அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் வந்து குத்புதீன் ஐபக்கோட அடிமை. குத்புதீன் ஐபக் அப்படின்றவர் ஒரு அடிமை தான். அப்போ அடிமையின் அடிமை அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா இல்துமிஷ். குவாரிசம் ஜா ஜலாலுதீன் என்பவர் மீது செங்கிஸ்கான் படையெடுப்பில் அவருக்கு ஆதரவு தர மறுத்தவர் யாருன்னா இல்துமிஷ். குவாரிசம் ஜா ஜலாதி ஜலாலுதீன் அவர் மேல செங்கிஸ்கான் படையெடுத்து வரும்போது அவருக்கு ஆதரவு தர மறுத்தவர் இல்துமிஷ். கலீபாவிடம் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதில் ஆட்சி பட்டயம் பெற்றவர் யாருன்னா இல்துமிஷ். ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த குத்புதீன் ஐபக் குத்புதீன் ஐபக்கால் கட்ட ஆரம்பிக்கப்பட்ட குதுப் மினார் அதை கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஷ். குதுப் மினாரை கட்ட ஆரம்பித்தவர் குத்புதீன் ஐபக், அதை கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஷ். இந்த குதுப் மினார் யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமா எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. அரேபிய நாணய முறையை அறிமுகப்படுத்தியவர் இல்துமிஷ். அரேபிய நாணய முறையை அறிமுகப்படுத்தியவர் இல்துமிஷ். அப்போ சுல்தான்கள் ஆட்சியில் வெள்ளி நாணயம் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா டங்கா. சுல்தான்களோட ஆட்சியில வெள்ளி நாணயம் டாங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. சுல்தான்களின் ஆட்சியில செம்பு நாணயம் எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா ஜிடால். செம்பு நாணயம் ஜிடால், வெள்ளி நாணயம் டாங்கா. ஊதியத்திற்கு பதிலாக இராணுவ அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலம், சாரி மிஸ்டேக் இருக்கு, இராணுவ அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் என்னன்னா இக்தா. அது வந்து ஊதியத்துக்கு பதிலாக அவங்க நிலமா கொடுத்துருக்காங்க. அந்த முறைக்கு பேர் என்னன்னா இக்தா. அப்போ இந்த இக்தாதாரர் முறையை கொண்டு வந்த சுல்தான் யாருன்னா இல்துமிஷ். இக்தாதாரர் முறையை கொண்டு வந்த சுல்தான் இல்துமிஷ் கொண்டு வந்திருக்காரு. நாற்பது நிமிட முறையை கொண்டு வந்தவர் நாற்பது நிமிட முறையை கொண்டு வந்தவர் இல்துமிஷ். நாற்பது அதிகாரிகள் இருப்பாங்க சுல்தானுக்கு கீழே, அந்த முறையை கொண்டு வந்தவர் இல்துமிஷ். அப்போ இந்த நாற்பது நிமிட முறை எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா சகல்கானி முறை அப்படின்னு அழைக்கப்படுது. நாற்பது நிமிட முறை சகல்கானி முறைன்னு ஒரு பேரால் அழைக்கப்படுது. டெல்லியோட முதல் பெண் அரசி யாருன்னா ரஷ்யா பேகம். டெல்லியோடைய முதல் பெண் அரசி ரஷ்யா பேகம். அப்போ ரஷ்யா ஆதரவு கொடுத்த எத்தியோப்பிய அடிமை அவங்களோட பேர் என்னன்னா யாக்கூத் ஜலாலுதீன்.
டெல்லியோட முதல் பெண்ணரசியாகிய ரசியா பேகம் அவங்க ஆதரவு கொடுத்த எத்தியோப்பிய அடிமைக்கு பேர் தான் யாகுத் ஜலாலுதீன். ரஷ்யா பேகத்துடன் கிளர்ச்சி செய்த படிண்டா பகுதியின் ஆளுநர் அவருடைய பேர் என்னன்னா அல்துனியா. ரஷ்யா பேகத்தோட கிளர்ச்சி செய்த படிண்டா அப்படின்ற பகுதியோட ஆளுநர் யாருன்னா அல்துனியா. பொம்மை அரசன் என்று அழைக்கப்பட்ட சுல்தான் நஸ்ருதீன் முகமது. இவர் பொம்மை அரசன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த நஸ்ருதீன் அப்படின்றவர் யாருடைய மகன்னா இல்துமிஷ். நஸ்ருதீன் அப்படின்றவர் இல்துமிஷ் அவருடைய பையன். நஸ்ருதீனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் பால்பன். இந்த நஸ்ரீன் நஸ்ருதீன் அப்படின்றவருடைய மாமனார் பால்பன் தான் ஆட்சிக்கு வர்றாரு. இந்த பால்பன் யார் யாரா இருந்திருக்காரு அப்படின்னா தண்ணீர் சுமக்கும் தொழிலாளி, தளபதி, வேட்டைக்காரன், நாயக், படை வீரர், இந்த மாதிரி பல்வேறு வகையான தொழில் புரிஞ்சிருக்காரு. பால்பன் பல பதவிகளை வகித்தார் அப்படின்னு யார் கூறுகிறார் அப்படின்னா லேண்ட்பூல் அப்படின்றவர் சொல்றாரு. பால்பன் இந்த மாதிரி பல பகுதிகளில் பல பதவிகள் வகித்தார் அப்படின்னு சொல்லிட்டு லேண்ட்பூல் அப்படின்ற ஒரு அறிஞர் சொல்றாரு. ஒற்றர் முறையை முதல் முறையாக நியமித்தவர் பால்பன். ஒற்றர் முறையை முதல் முறையா நியமித்தவர் பால்பன். டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளிலும் தோவாப்பிலும் நிகழ்ந்த பால்பனின் தாக்குதல்களை குறிப்பிட்டவர் பரணி. பராணி அப்படின்னு சொல்லுவாங்க. டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளிலும் தோவாப்பிலும் நிகழ்ந்த பால்பனின் தாக்குதல்களை குறிப்பிட்டவர் பராணி. பால்பன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு பாலா பாவோலி கல்வெட்டு. பால்பன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு பாலா பாவோலி கல்வெட்டு. இல்துமிஷ் உருவாக்கிய நாற்பதின்மர் குழுவை ஒடுக்கியவர் பால்பன். இல்துமிஷ் அப்படின்றவர் நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியிருக்காரு. அதை ஒடுக்கியவர் யார் அப்படின்னா பால்பன். பால்பன் அவருக்கு மிகவும் பிடித்த அடிமை யாருன்னா துக்ரில் கான். பால்பனுக்கு மிகவும் பிடித்த அடிமையா இருந்தவர் துக்ரில் கான். சுல்தான் கடவுளின் நிழல், இறைவனால் பூமிக்கு அனுப்பப்பட்டவர் என்று கூறியவர் பால்பன். சுல்தான்கள் எல்லாரும் கடவுளோட நிழல், இறைவனால் பூமிக்கு அனுப்பப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பால்பன் சொல்லியிருக்கு. பைப்போஸ் என்னும் முறையை கொண்டு வந்த சுல்தான் அப்படின்னா பால்பன். சுல்தானுடைய காலில் வணங்கி விழுற முறைக்கு பேர் தான் பைப்போஸ் முறை. அந்த முறையை கொண்டு வந்தவர் யாருன்னா பால்பன். மன்னரின் காலை கழுவி முத்தமிடுதல், அந்த முறை தான் பைப்போஸ் முறை. மேவார் பகுதியில் மியோ கொள்கையை ஒடுக்கியவர் பால்பன். மேவார் அப்படின்ற பகுதியில் நடந்த மியோ கொள்ளையை ஒடுக்கியவர் பால்பன். சட்லஜ் தாண்டி படையெடுப்பு வரக்கூடாது என்று செங்கிஸ்கானின் பேரன் குலகுகானுடன் உடன்படிக்கை செய்தவர் பால்பன். பால்பனுடைய மகன் கைகுபாத். பால்பனுடைய மகன் கைகுபாத். இந்த கைகுபாத்தின் படைத்தளபதி தளபதியா இருந்தவர் தான் ஜலாலுதீன் கில்ஜி. கைகுபாத்தின் படைத்தளபதியா இருந்தவர் ஜலாலுதீன் கில்ஜி. இந்த கைகுபாத்தை கொன்னுட்டு ஆட்சியை பிடித்தவர் ஜலாலுதீன் கில்ஜி. அதுல இருந்து கில்ஜி வம்சம் தோற்றுவிக்கப்படுது. அப்ப கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் ஜலாலுதீன் கில்ஜி. இவர் வந்து கருணை உள்ளம் கொண்ட சுல்தான் அப்படின்னு அழைக்கப்படுறார். யாரு? ஜலாலுதீன் கில்ஜி, கருணை உள்ளம் கொண்ட சுல்தான். காரா பகுதியில் ஆளுநராக அலாவுதீன் கில்ஜி யாரை நியமித்தார் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி, அதாவது அவருடைய மருமகன் ஜலாலுதீன் கில்ஜி அவருடைய மருமகன் அலாவுதீன் கில்ஜியை தான் காரா பகுதியில் ஆளுநராக நியமிச்சிருக்காரு. அதுவே ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறில் தேவகிரியின் மீது படையெடுப்புக்கு சென்றவர் அலாவுதீன் கில்ஜி.
தேவகிரியின் மன்னர் ராமச்சந்திரன் யாதவை தோற்கடித்து பெரும் செல்வம் கொண்டு வந்த சுல்தான் அலாவுதீன் கில்ஜி. அப்போ ஜலாலுதீன் கில்ஜியை கொன்றுவிட்டு ஜலாலுதீன் கில்ஜிக்கு அடுத்ததா ஆட்சிக்கு வந்தவர் அலாவுதீன் கில்ஜி. டெல்லி சுல்தானை ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்தியவர் அலாவுதீன் கில்ஜி. மொத்த டெல்லி சுல்தானியத்தையே ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்தியவர் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. குஜராத் படையெடுப்பின் போது அலாவுதீன் கில்ஜியால் பிடித்து வரப்பட்ட அடிமைக்கு பேர் என்னன்னா மாலிக் கபூர். என்ன படையெடுப்பின் போது அப்படின்னா குஜராத் படையெடுப்பின் போது. அப்போ குஜராத் படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு, நான்கு ஆண்டுகள் அந்த காலகட்டத்தில் தான் குஜராத் படையெடுப்பு நடைபெற்றிருக்கு. அலாவுதீன் கில்ஜியோட படையெடுப்பு படையெடுப்போட வரிசை இது வந்து பொருத்துக்களை கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ்ல. இது எல்லாமே வந்து அலாவுதீன் கில்ஜியோடைய படையெடுப்பு. ரத்தம்பூர் படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று. ரத்தம்பூர் படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று. சித்தூர் படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி மூணு. சரிங்க, மிஸ்டேக் ஆகிருக்கு, மூவாயிரத்தின்னு ஆயிரத்தி முந்நூற்றி மூணு. மால்வா படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து. மால்வா படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து. தேவகிரி படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு. இது அப்படியே வந்து பொருத்துக்களை கேட்டிருந்தாங்க. காலவரிசை படத்தை சொல்லி அப்படியும் கேட்டிருந்தாங்க. மாலிக் கபூரின் தென்னிந்திய படையெடுப்பு எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. மாலிக் கபூரின் தென்னிந்திய படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. தேவகிரி பகுதியில் இருந்தவங்க யாதவர்கள் அழைக்கப்பட்டாங்க. தேவகிரி பகுதியில் இருந்தவங்க யாதவர்கள். வாரங்கல் பகுதியில் ஆட்சி செஞ்சவங்க காகத்தியர்கள். வாரங்கல் பகுதி காகத்தியர்கள். துவாரசமுத்திரம் கொய்சாளர்கள். மதுரையில பாண்டியர்கள். துவாரசமுத்திரம் கொய்சாளர்கள், மதுரையில பாண்டியர்கள். அப்போ இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. இரண்டாம் அலெக்சாண்டர் அலாவுதீன் கில்ஜி. இஸ்லாமிய இந்தியாவின் சமுத்திரகுப்தர்னு சொல்லிட்டு அலாவுதீன் கில்ஜி அழைக்கப்படுறாரு. இஸ்லாமிய இந்தியாவின் சமுத்திர குப்தர் அலாவுதீன் கில்ஜி. குதிரைக்கு சூடு போடுற தாக் அப்படின்ற முறையை அறிமுகம் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி. குதிரைக்கு சூடு போடும் தாக் முறையை அறிமுகம் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி. அமீர் குஷ்ரு மற்றும் அமீர் காசனை ஆதரித்தவர் அலாவுதீன் கில்ஜி. அமீர் குஸ்ரு மற்றும் அமீர் காசன் இருவரையும் ஆதரித்தவர் அலாவுதீன் கில்ஜி. அலைதர்வாசா என்ற நுழைவாயிலை கட்டியவர் அலாவுதீன் கில்ஜி. இது எதற்கான நுழைவாயில் அப்படின்னா குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித், அதோட நுழைவாயில் தான் இந்த அலைதர்வாசா. அதை கட்டியவர் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜியின் அங்காடியின் சீர்திருத்தத்துக்கான அதிகாரிகள் அது என்னன்னா சஹானி இ மண்டி. சஹானி இ மண்டி அங்காடி சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் அலாவுதீன் கில்ஜி. அந்த அதிகாரிகள் சஹானி இ மண்டி அந்த அமைப்பு. அப்போ அலாவுதீன் ஒற்றர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னா முன்கியான்கள் அழைக்கப்பட்டாங்க. அலாவுதீன் அவங்களுடைய ஒற்றர்கள்னா முன்கியான்கள்னு அழைக்கப்பட்டாங்க. வரியை வேளாண் பொருட்களாக பெற்ற சுல்தான், பணமா இல்லாம வேளாண் பொருட்களாக பெற்ற சுல்தான் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. சித்தார் என்னும் இசைக்கருவியை உருவாக்கியவர் அமீர் குஷ்ரு. சித்தார் அப்படின்ற இசைக்கருவியை உருவாக்கியவர் யாருன்னா அமீர் குஷ்ரு. குவாலிஸ் என்ற இசை முறையை உருவாக்கி பயன்படுத்தியவர் அமீர் குஷ்ரு.
கோராசனம் என்ற புதிய ராகங்களை பயன்படுத்தியவர் அமீர் குஷ்ரோ. கோராசனம் அப்படின்ற புதிய ராகங்களை பயன்படுத்தியவர் அமீர் குஷ்ரோ. அமீர் குஷ்ரோ தமது எந்த நூலில் தம்மை ஒரு இந்தியன் என்று அழைத்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கிறார் அப்படின்னா ஒன்பது வானங்கள். இது கேட்டிருக்காங்க. அமீர் குஷ்ரோ தமது எந்த நூலில் தம்மை ஓர் இந்தியன் என அழைத்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கிறார் அப்படின்னா ஒன்பது வானங்கள். அப்போ இந்திய கிளி அப்படின்னு அழைக்கப்படுற அப்படின்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா அமீர் குஷ்ரோ. இந்திய கிளி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார். அமீர் குஷ்ரோ உருவாக்கிய பாரசீக கவிதை எந்த புதிய இசையை உருவாக்க வழிகோலியது அப்படின்னா கஜல். கஜல். அமீர் குஷ்ரோ அலாவுதீன் கில்ஜி பற்றி இயற்றிய நூல் தாரிக் இ அலாய். அமீர் குஷ்ரோ அலாவுதீன் கில்ஜி பற்றி ஒரு நூல் இயற்றியிருக்காரு. அதோட பேர் என்ன அப்படின்னா தாரிக் இ அலாய். அமீர் குஷ்ருவின் எந்த நூல் கிசிர் கான் மற்றும் தேவிலா தேவியின் காதல் பற்றி கூறுகிறது அப்படின்னா இஸ்கியா. கஜைலுடன் ஃபுது என்னும் நூலை இயற்றியவர். கஜைன் உடன் ஃபுது அப்படின்ற நூலை எழுதியவர் அமீர் குஷ்ரு. டெல்லியை இரண்டாம் சொர்க்கம் மிகச்சிறந்த நிதி பரிபாலன மையம் அப்படின்னு கூறியவர் அமீர் குஷ்ரு. டெல்லியை இரண்டாம் சொர்க்கம் மிகச்சிறந்த நிதி பரிபாலன மையம் சொன்னவர் அமீர் குஷ்ரு. அடுத்ததான் துக்ளக் வம்சம் தோன்றியிருக்கும். அப்ப இந்த துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக் நிர்மாணித்த நகரம் என்னன்னா துக்ளக்காபாத். துக்ளக்காபாத் அப்படின்ற நகரத்தை நிர்மாணித்தவர் கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக்கோட மகன் யார் அப்படின்னா முகமது பின் துக்ளக். ஜானா கான் அப்படின்னு அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஜுனா கான் சொல்லுவாங்க. இவர் யாருன்னா கியாசுதீன் துக்ளக்கோட பையன். அப்போ தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். தலைநகரை லாகூர்ல இருந்து டெல்லிக்கு மாத்திருக்கிறது யாருன்னா குத்புதீன் ஐபக் மாத்திருப்பாரு. அது டெல்லியில இருந்து தேவகிரிக்கு மாத்தினவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். அப்ப முகமது பின் துக்ளக் தேவகிரியின் பெயரை எப்படி மாற்றிருக்காரு அப்படின்னா தௌலதாபாத் அப்படின்னு மாத்திருப்பார். டெல்லியில இருந்து தேவகிரிக்கு தலைநகரை மாற்றி அதன் பெயரை தௌலதாபாத்னு சொல்லிட்டு மாற்றியிருப்பார். முகமது பின் துக்ளக் காலத்துல இந்தியா வந்தவர் யாருன்னா இபன் பதூதா அப்படின்ற அறிஞர் வந்திருப்பாரு. யாருடைய காலத்துல? முகமது பின் துக்ளக் அவருடைய காலத்துல. அப்ப டெல்லி கைவிடப்பட்ட டெல்லி அப்படின்னு சொன்னவர் இபன் பதூதா. கங்கை யமுனைக்கு இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா தோவாப்னு அழைக்கப்படும். கங்கைக்கும் யமுனைக்கும் இடைப்பட்ட பகுதி. அப்ப முகமது பின் துக்ளக் உருவாக்கிய வேளாண் துறையோட பேரு திவானி கோஹி. யார் உருவாக்கியது? முகமது பின் துக்ளக். அந்த வேளாண் துறையோட பேர் என்ன? திவானி கோஹி. இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடையாள நாணய முறையை கொண்டு வந்தவர் முகமது பின் துக்ளக். அடையாள நாணய முறை முகமது பின் துக்ளக். அரேபிய நாணய முறை அலாவுதீன் கில்ஜி. அடையாள நாணய முறை கொண்டு வந்தவர் முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக் அறிமுகப்படுத்திய நாணயம் என்னன்னா செப்பு நாணயம். செப்பு நாணயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. முகமது பின் துக்ளக் யாரை ஆதரித்தார் அப்படின்னா பரானின்றவரை ஆதரிச்சிருப்பார். அப்ப செப்பு நாணயங்கள் டெல்லியில் கொட்டி கிடைக்கிறது அப்படின்னு சொன்னவர் பரானி.
யாருடைய ஆட்சி காலத்துல பல சுல்தானியம் தன் சுதந்திரத்தை அறிவித்துக் கொண்டது? முகமது பின் துக்ளக். அவருடைய ஆட்சி காலத்துல தான் பல சுல்தானியங்கள் எல்லாருமே சுதந்திரத்தை அறிவிச்சிருப்பாங்க. அது எந்தெந்த சுல்தானியங்கள் தன்னோட சுதந்திரத்தை அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை சுல்தானியம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு இந்த இரண்டு வருடங்கள்ல அவங்க அவங்களுடைய சுதந்திரத்தை அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து விஜயநகரம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு. விஜயநகர பேரரசு தோற்ற தோன்றிய காலமே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு தான். அப்போ இந்த காலத்துல அது அறிவிக்கப்பட்ட சுதந்திரத்தோட அடிப்படையில தோன்றினதுதான். அடுத்து வங்காள விடுதலை ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு, பாமினி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு. முரண்பாடுகளின் மொத்த உருவம் முகமது பின் துக்ளக் அப்படின்னு சொன்னவர் பரானி. முரண்பாடுகளுடைய மொத்த உருவம் யாருன்னா முகமது பின் துக்ளக். அவர் அப்படி சொன்னவர் பரானி. முகமது பின் துக்ளக்கிற்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னா ஃபெரோஷா துக்ளக். முகமது பின் துக்ளக் அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் ஃபெரோஷா துக்ளக். வேலைவாய்ப்பு அலுவலகத்தை உருவாக்கியவர் ஃபெரோஷா துக்ளக். மக்கள் வாழ்வில் இரக்கம் கொண்ட அக்கறையுள்ள அரசன் அழைக்கப்பட்டவர் ஃபெரோஷா துக்ளக். இப்போ ஃபெரோஷா துக்ளக் கட்டிய இரண்டு கால்வாய்கள் சட்லஜ் ஹான்சி, யமுனா ஹிசார். இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் அமைக்கப்பட்டதுதான் இரண்டு கால்வாய்கள். யார் கட்டினா அப்படின்னா ஃபெரோஷா துக்ளக். ஃபெரோஷா துக்ளக் நிர்மாணித்த நகரம் பெரோசாபாத். டெல்லியில் ஒரு பெரிய மதரசாவை கட்டியவர் ஃபெரோஷா துக்ளக். டெல்லியில ஒரு பெரிய மதரசாவை கட்டியவர் ஃபெரோஷா துக்ளக். ஃபெரோஷா துக்ளக் காலத்தில் பெண்கள் மற்றும் விதவைகள் ஆதரவு திவானி கைரத், திவானி கைரத்னு அழைக்கப்படும். ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார். ஃபெரோசா துக்ளக் ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார். குத்புதீன் ஐபக் கொண்டு வந்திருப்பாரு, இவர் மீண்டும் அந்த வரியை விதிச்சிருப்பாரு. பூரி ஜெகநாதர் கோயிலை அழித்தவர் ஃபெரோசா துக்ளக். பூரி ஜெகநாதர் கோயிலை அழித்தவர் ஃபெரோசா துக்ளக். கொடூரமான தண்டனையை ஒழித்து ஏழை மக்களுக்கு அறக்கட்டளை நிறுவியவர் ஃபெரோஷா துக்ளக். கொடூரமான தண்டனைகளை எல்லாம் ஒழித்து ஏழை மக்களுக்கு அறக்கட்டளை நிறுவியவர் ஃபெரோஷா துக்ளக். துக்ளக் வம்சத்தை பற்றி கூறும் நூல் தாரிகி ஃபெரோஷாஹி. தாரிகி ஃபெரோஷாஹி அப்படின்ற நூல் தான் துக்ளக் வம்சத்தை பற்றி கூறும் நூல். இந்த தாரிகி ஃபெரோஷாஹி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா ஜியாவுத் பரானி. ஜியாவுத் பரானி அப்படின்றவர் தான் தாரிகி ஃபெரோஷாஹி நூலை இயற்றியிருக்காரு. ராகதர்மன் என்னும் இசை இந்திய இசை நூலை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் ஃபெரோஷா துக்ளக். ராகதர்பன் அப்படின்ற இந்திய இசை நூலை பாரசீக மொழியில மொழிபெயர்த்தவர் ஃபெரோஷா துக்ளக். அப்போ நீர்ப்பாசனத்திற்கு வரி செலுத்தும் முறையை உருவாக்கிய சுல்தான் ஃபெரோஷா துக்ளக். நீர்ப்பாசனத்துக்கு வரி செலுத்தும் முறையை உருவாக்கிய சுல்தான் ஃபெரோஷா துக்ளக். ஃபெரோஷா துக்ளக்கின் வாரங்கல் அடிமை கானி ஜஹான் மக்பல். கானி ஜஹான் மக்பல். கானி ஜஹான் மக்பல் மதமாற்றம் செய்த பின் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா கண்ணு அப்படின்னு அழைக்கப்பட்டார். இதுக்கு அடுத்து தான் தைமூர் படையெடுப்பு நடைபெற்றிருக்கும். தைமூர் படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு கேட்டிருக்காங்க. தைமூர் படையெடுப்பு காலம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. தைமூர் படையெடுப்புக்கு பிறகு யாரை விட்டு சென்றார் அப்படின்னா கிசிர் கானை விட்டு சென்றார். கிசிர் கானை விட்டு சென்றிருப்பாரு. அப்போ சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர் கான். இதுக்கு அடுத்ததான் சையது வம்சம் தோன்றியிருக்கும். சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர் கான்.
கிசிர்கானுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் முபாரக் ஷா. கிசிர்கான் அவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் முபாரக் ஷா. இந்த முபாரக் ஷா பற்றி எழுதப்பட்ட நூல் தாரிகி முபாரக் ஷாஹி. தாரிகி முபாரக் ஷாஹி. இந்த தாரிகி முபாரக் ஷாஹி என்னும் நூல் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா யாகியா அகமது கான் சிரிந்தி அப்படின்றவரால் எழுதப்பட்டது. யாகியா அகமது கான் சிரிந்தி அப்படின்றவரால் எழுதப்பட்டதான் தாரிகி முபாரக் ஷாஹி. டெல்லியை விட்டு விலகி ஒரு சிறிய பகுதியில் அமைதியாக தனது இறுதி காலத்தை கழித்த சுல்தான் யாருன்னா அலாவுதீன் ஆலம் ஷா. அலாவுதீன் ஆலம் ஷா. அப்போ பஞ்சாபின் ஆளுநராக இருந்தவர் பக்லால் லோடி. இந்த பஞ்சாபின் முந்தைய பேர் எப்படி இருந்துச்சு அப்படின்னா சிர்ஹிந்த் அப்படின்னு அழைக்கப்படும். லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் பக்லால் லோடி. செனாய் என்ற இசையை விரும்பியவர் சிக்கந்தர் லோடி. செனாய் அப்படின்ற இசையை விரும்பியவர் சிக்கந்தர் லோடி. தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றியவர் சிக்கந்தர் லோடி. தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாற்றியவர் சிக்கந்தர் லோடி. அப்போ ஆக்ரா நகரை நிர்மாணித்தவர் யாருன்னா சிக்கந்தர் லோடி. ஆக்ரா நகரை நிர்மாணித்தவர் சிக்கந்தர் லோடி. கலையையும் கல்வியையும் ஆதரித்த சுல்தான் சிக்கந்தர் லோடி. கலையையும் கல்வியையும் ஆதரித்த சுல்தான் யாருன்னா சிக்கந்தர் லோடி. மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் சிக்கந்தர் லோடி. லோடி வம்சத்தோட தலை சிறந்த அரசர் யாருன்னு கேட்டாலும் சிக்கந்தர் லோடி தான். லோடி வம்சத்தின் தலை சிறந்த அரசர் சிக்கந்தர் லோடி. பாண்டிச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் ஷேர்கான் லோடி. இது முக்கியமானது. பாண்டிச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் ஷேர்கான் லோடி. அரேபியர்களின் சிந்து படையெடுப்பு குறித்து எழுதப்பட்ட நூல்னா சச்நாமா. அரேபியர்கள் அவங்களுடைய சிந்து படையெடுப்பு பற்றி எழுதப்பட்ட நூல் சச்நாமா. அடுத்ததா மக்தப் மற்றும் மதரசாக்களில் ஆசிரியர்களை நியமித்த சுல்தான் சிக்கந்தர் லோடி. லோடி வம்சத்தின் கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. லோடி வம்சத்துடைய கடைசி அரசராக இருந்தவர் இப்ராஹிம் லோடி. லோடி வம்சத்தை சேர்ந்த யார் பாபரை படையெடுத்து வருமாறு அழைப்பு விடுத்தார் அப்படின்னா தௌலத் கான். லோடி வம்சத்தை சேர்ந்தவர் இவர் தான் பாபரை படையெடுத்து வருமாறு அழைப்பு விடுத்தார். யாருன்னா தௌலத் கான். அப்போ முதல் பானிபட் போர் எப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. யாருக்கு யாருக்கு இடையில நடைபெற்றது அப்படின்னா இப்ராஹிம் லோடி மற்றும் பாபருக்கு இடையில நடைபெற்றது முதல் பானிபட் போர். இதுல பாபர் வெற்றி பெற்று முகலாய ஆட்சி தொடங்கியது. டெல்லி சுல்தானியம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு முதல் பானிபட் போரோட வெற்றியின் அடிப்படையில பாபர் முகலாய ஆட்சியை தோற்றுவித்தார். ஓகே, உங்களுடைய இன்னும் சில தகவல்கள் பார்த்தோம் அப்படின்னா தங்க நாணயங்களில் லட்சுமியின் உருவத்தை பொறுத்த பொறித்தவர் யாருன்னா முகமது கோரி. தங்க நாணயங்களை லட்சுமியின் உருவத்தை பொறித்தவர் முகமது கோரி. சமண துறவிகளுக்கு அனைத்து அரசு அலுவலர்களும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்தவர் முகமது பின் துக்ளக். சமண துறவிகளுக்கு அனைத்து அரசு அதி அலுவலர்களும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு ஆணை பிறப்பித்தவர் முகமது பின் துக்ளக். யோகிகளுடன் கோலி பண்டிகை கொண்டாடிய சுல்தான் முகமது பின் துக்ளக். சுல்தான் காலத்தின் மிகப்பெரிய இசை கவிஞர் பிர்போதன். சுல்தான் அவங்களுடைய காலத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய இசை கவிஞர் யாருன்னா பிர்போதன். சுல்தான்கள் தங்கள் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்ட பகுதி என்னன்னா கலிசா. சுல்தான்கள் அவங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொண்ட பகுதி கலிசா. ஜபல்பூர் நகரம் பெரோஷா துக்ளக். யார் எந்த நகரத்தை நிர்மாணிச்சாங்க அப்படின்னா ஜபல்பூர் நகரம் பெரோஷா துக்ளக். இது வந்து பொறுத்துகளை கேட்டிருந்தாங்க, அதனால நான் இதை கொடுத்துருக்கேன். ஜபல்பூர் நகரம் பெரோஷா துக்ளக், அகமதாபாத் நகரம் அகமது ஷா, அகமதாபாத் நகரம் அகமது ஷா. காஷ்மீரின் அக்பர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் ஜைன் உல் அபிதீன். காஷ்மீரின் அக்பர் ஜெயின் உல் அபிதீன். திவானி அர்ஷ் அப்படின்றவர் பால்பன். திவானி அர்ஷ் பால்பன். திவானி ரியாத் அலாவுதீன் கில்ஜி. திவானி ரியாத் அலாவுதீன் கில்ஜி. திவானி கோஹி முகமது பின் துக்ளக். திவானி கோஹி முகமது பின் துக்ளக். திவானி கைரத் ஃபெரோஷா துக்ளக். திவானி கைரத் ஃபெரோஷா துக்ளக். இந்தியாவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு முஸ்லீம் ஆட்சி யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா முகமது கோரி. முஸ்லீம் ஆட்சியை முகமது கோரி அவங்களால ஏற்படுத்தப்பட்டது. மால்வா பகுதியில் கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் ஹுசைன் ஷா. மால்வா பகுதியில் கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் ஹுசைன் ஷா. கிளிநூல் என்று அழைக்கப்படுவது துதி நமக. கிளிநூல் வந்து அப்படின்னு அழைக்கப்படுற நூல் துதி நமக. காஷ்மீரின் வரலாறான ஜைன விலாசை எழுதியவர் பட்டவதாரா. காஷ்மீர் அதோட வரலாறு ஜைன விலாஸ், அதை எழுதியவர் பட்டவதாரா. ஷா நாமா என்ற நூலை எழுதியவர் ஃபிர்தௌசி. ஷா நாமா ஃபிர்தௌசி. கிதாப் உல் கிந்த் அப்படின்ற நூலை எழுதியவர் அல்பருனி. கிதாப் உல் கிந்த் அல்பருனி. பதுகத் இ ஃபெரோஷாயி அப்படின்னு நூலை எழுதியவர் பரானி. பதுகத் இ ஃபெரோஷாயி பரானி. சுல்தானியர்கள் எந்த கட்டடக்கலை பாணியை பின்பற்றின அப்படின்னா இந்தோ சரசானிக். சுல்தானியர்கள் அவங்களுடைய கட்டடக்கலைக்கு என்ன பாணியை பின்பற்றிருக்காங்க அப்படின்னா இந்தோ சரசானிக். உலகிலேயே சிறந்த இசை இந்திய இசை என கூறியவர் அமீர் குஷ்ரோ. உலகிலேயே சிறந்த இசை இந்திய இசைன்னு கூறியவர் அமீர் குஷ்ரோ. நுஸ்ரத் காட்டன், மீர் அபிரோஸ் என்ற இரு கலைஞர்களை ஆதரித்தவர் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. நுஸ்ரத் காட்டன், மீர் அபிரோஸ் அப்படின்ற இரு கலைஞர்களை ஆதரித்தவர் அலாவுதீன் கில்ஜி. இராணுவ பணிக்கு பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல் என்னன்னா பண்டகன். இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கக்கூடிய பாரசீக சொல் பண்டகன். டெல்லி சுல்தான் காலகட்டத்தை அறிந்து கொள்ளும் செப்பு நாணயம் ஜிட்டல், ஜிட்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து டெல்லி சுல்தான் காலகட்டத்தை அறிந்து கொள்ளக்கூடிய செப்பு நாணயம். இல்துமிஷ் அறிமுகம் செய்த வெள்ளி நாணயம் டாங்கா. வெள்ளி நாணயம் டாங்கா இல்துமிஷ் அறிமுகம் செஞ்சிருக்காங்க. பாரசீக உரைநடையின் ஆசான் ஜியாவுத்தீன் பரானி. பாரசீக உரைநடையின் ஆசான் ஜியாவுத்தீன் பரானி. தமிழ் கூடல் நகர் என மதுரையை கூறிய செப்பேடு சிவகாசி செப்பேடு. சுல்தானியர்களின் வந்து நிர்வாக முறை எப்படி இருந்தது அப்படின்னா இக்தா, அதுக்கடுத்தா பர்கா, அடுத்து கிராமம். இக்தா, பர்கா, கிராமம். நயீப் அப்படின்னு சுல்தானுக்கு அடுத்தவர் தான் அழைக்கப்படுவார் நயீப். வசீர் அப்படின்னு அழைக்கப்படுவார் நிதி அமைச்சர். வசீர் நிதி அமைச்சர். ஹரிசி மாம்லிக் அப்படின்னா தலைமை தளபதி. ஹரிசி மாம்லிக் தலைமை தளபதி. திவானி இன்ஷா செய்தி மற்றும் ஆவண காப்பகம். திவானி இன்ஷா வந்து செய்தி மற்றும் ஆவண காப்பகம். திவானி ரிசாலத் சமயத்துறை.
திவானி ரிசாலத் சமயத்துறை. தலைமை காசி நீதித்துறை தலைவர். தலைமை காசி நீதித்துறை தலைவர். திவானி ஹரிஷ்னு இராணுவ மந்திரி அழைக்கப்படுறார். திவானி ஹரிஷ் இராணுவ மந்திரி. இந்த டெல்லி சுல்தான் காலத்தோட சமண மடாலயத்தின் மீது கட்டப்பட்ட மசூதிகள் இரண்டு. என்னன்னா குவ்வத் உல் இஸ்லாம் மசூதி, இது டெல்லியில இருக்கு. அக்ஹை தின் கா ஜோப்ரா அப்படின்னு அஜ்மீர்ல இருக்கக்கூடிய இந்த இரண்டு மசூதிகள் தான் டெல்லி சுல்தான் காலத்துல சமண மடாலயத்தின் மீது கட்டப்பட்ட மசூதிகள். ஆரியப்பட்டர் எழுதிய ஆரியப்பட்டியம் என்னும் நூலை நாட்டிற்கு அறிமுகம் செய்த வரலாற்று அறிஞர் யார் அப்படின்னா அல்பருனி. இந்த ஆரியப்பட்டர் எழுதிய ஆரியப்பட்டியம்ன்ற நூலை நம் நாட்டிற்கு அறிமுகம் செய்தவர் அல்பருனி. யூக்ளிடின் கிரேக்க நூலை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்தவர் அல்பருனி. யூக்ளிடின் கிரேக்க நூலை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்தவர் அல்பருனி. சுல்தான்கள் ஆட்சியில் முதன்மை வருமானம் நிலவரி. சுல்தான்களோட ஆட்சியில முதன்மை வருமானம் நிலவரி. தாமர்லேன் அல்லது தைமூர் எந்த பகுதியை ஆட்சி செய்தார் அப்படின்னா சாமர்கண்ட். தைமூர் அவருடைய பேரு தாமர்லேன். ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தி எட்டுல படையெடுத்திருப்பாரு. இவர் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சவர் அப்படின்னா சாமர்கண்ட். ஒரு ஜிடால் அப்படின்றது வந்து முப்பத்தாறு வெள்ளி குன்றி மணிகளை கொண்டது. அப்போ நாற்பத்தெட்டு ஜிடால் அப்படின்றது ஒரு வெள்ளி டாங்கா. சூப்பி துறவி நிஜாமுதீன் அவுலியாவின் உரையாடல்களை கொண்ட நூல் என்னன்னா பவாய் நூல் பவாத். சூஃபி துறவி நிஜாமுதீனோட அவுலியாவுடைய உரையாடல்கள். பவாய் நூல் பவாத் என்னும் நூலை எழுதியவர் அமீர் ஹாசன். பவாய் நூல் பவாத் என்ற நூலை எழுதியவர் அமீர் ஹாசன். மங்கோலியர்களின் படைத்தளபதி செங்கிஸ்கான். மங்கோலியர்களின் படைத்தளபதி செங்கிஸ்கான். லாகூரிலும் முல்தானிலும் நசருதீன் குபாச்சாவை எதிர்த்து வெற்றி பெற்றவர் இல்துமிஷ். லாகூர்லையும் முல்தான் அப்படின்ற பகுதிகளையும் நசருதீன் குபாச்சாவை எதிர்த்து வெற்றி பெற்றவர் இல்துமிஷ். வங்காள ஆளுநர் அலிவர்தனின் சதியை முறியடித்தவர் இல்துமிஷ். வங்காள ஆளுநராக இருந்த அலிவர்தனின் சதியை முறியடித்தவர் இல்துமிஷ். அரச பரிவாரங்கள் சூழ ரஷ்யா ஆட்சி செய்தார் என்று கூறியவர் இபின் பதூதா. அரச பரிவாரங்கள் சூழ ரஷ்யா ஆட்சி செய்தார்னு சொன்னவர் இபின் பதூதா. கச்சார் எனப்படும் கங்கை யமுனை இடையேயான தோவா பகுதியை இணைத்தவர் இல்துமிஷ். கச்சார் அப்படின்னு அழைக்கப்பட்ட கங்கை யமுனை இடையேயான தோவா பகுதியை இணைத்தவர் இல்துமிஷ். சுல்தான்கள் ஆட்சியில் மிகவும் குறைவான ஆண்டுகள் ஆட்சி செய்த வம்சம் என்னன்னா கில்ஜி வம்சம் தான். வெறும் முப்பது ஆண்டுகள் தான் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. மிகவும் குறைவாக ஆட்சி செஞ்ச வம்சம் கில்ஜி வம்சம். அதே சுல்தான்கள் ஆட்சியில் மிக அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த வம்சம் துக்ளக் வம்சம். தொண்ணூற்றி நான்கு ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. முகமது பின் காசிமின் சிந்து படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எழுநூத்தி பன்னெண்டு. சிந்து படையெடுப்பு எழுநூத்தி பன்னெண்டு. ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளையை நிறுவிய சுல்தான் பெரோஷா துக்ளக். பெரோஷா துக்ளக். இதோட டெல்லி சுல்தான் லெசனில் இருக்கக்கூடிய இருநூறு முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்ததான் அடுத்த ஒரு ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.